இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. வவுனியாவில் பெய்து வந்த கடும் மழை மற்றும் புயல் காரணமாக 114 குளங்கள் உடைப்பெடுத்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த மழை மற்றும் புயலின் தாக்கத்தின் காரணமாக தாழ்நில பிரதேசங்களில் நீர்வரத்து அதிகரித்து குளங்களின் நீர்மட்டமானது சடுதியாக உயர்வடைந்துள்ளது. இதனால் பல குளங்கள் வான் பாய்ந்ததுடன் 114 குளங்கள் உடைப்பெடுத்துள்ளது. இலங்கையை டிட்வா புயல் தாக்கிய 3 நாட்களில் சுமார் 215 கடுமையான மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கடந்த 28, 29 மற்றும் 30 திகதிகளிலேயே இந்த அனர்த்தங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த காலப்பகுதியில் பதுளை, கண்டி, மாத்தளை, நுவரேலியா, கேகாலை, குருநாகல் மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் இந்த மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதனிடையே சில தனிமைப்படுத்தப்பட்ட கிராமங்கள் முற்றிலும் அழிவடைந்துள்ளதாகவும் அவற்றுக்கு அணுகல் வீதிகள் இல்லை எனவும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் தெரிவித்துள்ளார். குறித்த இடங்களை சீரமைப்பதற்கு கணிசமான காலம் தேவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். வான்வெளி படங்கள் மூலம் சிறிய நிலச்சரிவுகளை அடையாளம் காண்பது கடினமானது.
இந்த நிலையில் பல்வேறு இடங்களை கண்காணிப்பதற்கு 55 பேர் கொண்ட குழு நியமித்துள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
வட்டுவாகல் பாலம் தற்காலிக புனரமைப்பு நிறைவு பெற்று அனைத்து வாகனங்களும் இன்று இரவிலிருந்து பயணிக்க வழி செய்யப்பட்டுள்ளது.
பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடாக முல்லைத்தீவு A35 வீதி இரண்டாக பிளவுபட்டிருந்ததால் போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதை சீர் செய்யும் பணி இரவு பகலாக இடம்பெற்றிருந்தது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடாக முல்லைத்தீவு A35 வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்திருந்தது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டிருந்தது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவிற்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கேப்பாப்பிளவு வழியான மாற்று வழியினை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருந்த நிலையில் தொடர்ச்சியாக இரவு பகலாக வேலைகள் இடம்பெற்று வட்டுவாகல் பாலம் ஊடாக போக்குவரத்து நேற்றிரவு 9:45 மணியளவில் இருந்து வட்டுவாகல் பாலமூடான போக்குவரத்தினை மேற்கொள்ள வழி செய்யப்பட்டு தொடர்ந்து வாகனங்கள் போக்குவரத்தினை மேற்கொண்டு வருவதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
டித்வா சூறாவளியின் தாக்கத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 479 அதிகரித்துள்ளது.
மேலும் 350 பேரை இதுவரையில் காணவில்லை எனவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த பேரிடர் நிலைகளால் கண்டி மாவட்டத்தில் அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் இதுவரையில் 118 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 171 பேரை இதுவரையில் காணவில்லை என அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த தினங்களில் நாட்டில் நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக பல பிரதேசங்கள் பல சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் பதிவாகியிருந்தன. எவ்வாறாயினும் மத்திய மலைநாடு இதனால் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளாக இன்று தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது.
தையிட்டி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தியும் திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்த போராட்டம் நடைபெற்றது.
நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அதாவது 2025ஆம் ஆண்டு 2023ஆம் ஆண்டு வைகாசி மாதம் தனியார் காணிகளின் உரிமையாளர்கள் எம்மை வேண்டியதற்கு இணங்க இந்த சட்டவிரோத கட்டுமானமான சட்டவிரோத விகாரையை அகற்றுகின்ற ஒரு வேண்டுகோளை முன்வைத்து, அகற்றப்பட வேண்டுமென்ற வேண்டுகோளை முன்வைத்து இந்த தனியார் காணி உரிமையாளர்கள் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியா மற்றும் பொதுமக்கள் அனைவருமாக சேர்ந்து இந்த போராட்டத்தை நடாத்தி வருகின்றோம். இந்த போராட்டமானது பௌத்த விகாரையில் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் வழிபாடுகள் நடைபெறுவது வழமை. அந்த வழிபாடு இந்த சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை அகற்ற வேண்டும் என்ற கோரி இந்த பௌர்ணமி நாட்களில் வருகின்ற சிங்கள சகோதரர்களுக்கு எமது நிலைப்பாட்டை எடுத்து கூறுவதற்காகவும் அவர்கள் புரிந்து கொள்ளும் வகையிலும் இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் ஆரம்பத்தில் வந்த சிங்கள சகோதர மக்கள் தற்போது புரிந்து ஓரளவு குறைந்து சில சிங்கள அரசின் அடிவருடிகளான மக்களை ஓரளவு வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இராணுவத்தில் உள்ளவர்கள் சிவில் உடை போர்த்து இங்கு பிரசன்னமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கூட தற்போது ஓரளவு எமது நிலைப்பாட்டை புரிந்து இது சட்டவிரோத விகாரைதான் என்பதை உணர்ற அளவுக்கு வந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த சட்டவிரோத விகாரையை அகற்ற வேண்டும் என்பதை நாம் மக்களோடும் தனி காணி உரிமையாளர்களோடும் சேர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். இந்த சட்டவிரோத விகாரை என்று அகற்றப்படுகின்றதோ அன்று வரை இந்த போராட்டம் தொடரும். எனவே நாளை பௌர்ணமி நாள் என்பதனால் நாளை முழுமையாக இந்த போராட்டம் நடைபெறும். இந்த போராட்டத்திற்கு அனைத்து மக்களும் பூர்ண ஒத்துழைப்பு நல்கி இதில் பங்கு பெற்றி இந்த போராட்டத்தை வலுப்பெறச் செய்ய வேண்டும் என்பதை அன்பாக வேண்டி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிறது தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்னுக்கு. இந்த போராட்டம் ஆரம்பித்து 30 மாதத்தையும் தாண்டி இன்று வரை தொடர்ச்சியாக ஒரு பௌர்ணமி தினத்துக்கும் அதுக்கு முதல் நாள் தினத்துக்கும் நாங்கள் இதில் வர்ற மக்களுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறன்றது அவங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி அப்படி அது கன இடத்துல வெற்றி அளிச்சிருக்குது. சிங்கள மக்கள், சக இன மக்கள் வந்து இதில் டூரிஸ்ட்டுக்கான கேகேஎஸ் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு சுற்றுலா மையம். அப்போ சுற்றுலா மையத்துக்காக மையம் மண்டேக்கெல்லாம் இந்த அதை நோக்கி வர்றார்கள். இந்த கோயிலுக்கும் தாங்கள் இதில் ஒரு விகார புராதன விகாரம் இருந்த ஆண்டு வேண்ட பொய்யான ஒரு தகவலை நம்பிக்கொண்டு இந்த கோயிலுக்கான அங்கே சகோதர மக்கள் வந்து போயினோம். அப்போ இந்த கூடுதலாக அந்த போயா டைம்கள்லாம் அவை வர்றவை. அப்போ நாங்கள் இந்த இதில் போராட்டங்களின் மூலம் அவைக்கு வந்து ஒரு தெளிவுபடுத்தலை ஏற்படுத்தி கன ஆக்கள் வந்து புரிதல் உள்ள ஆக்கள் வந்து அதை விளங்கி கொண்டு கன திரும்பி சென்ற சந்தர்ப்பங்களும் இருக்குது. அதன் அடிப்படையில் இந்த 30 மாதத்தையும் கடந்து இந்த போராட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. இந்த போராட்டம் சில பேர் வந்து அந்த போராட்டத்தை கொச்சப்படுத்தி ஒவ்வொரு போயாக்கும் அந்த போராட்டம் செய்யணுமன்ற ஒரு கேலிக்கு உத்தாக்கி விமர்சனங்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். அவைக்கு வந்து அவை ஒன்றை விளங்கி கொள்ளணும். இந்த ஒற்றை ஆட்சியில் அரசியலமைப்பு பௌத்தத்துக்கு முன்னுரிமை இருக்கைகள் அதையும் எதிர்த்து போராடுற வழியை தான் வேறு வேறு இடங்கள்ல இன்னும் கோயில்கள் வராமல் அண்மையில் நடந்த பிரச்சனை கூட உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலையில் நடந்த பிரச்சனை கூட இது வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்கிற தான் இன்றைக்கும் அந்த இளைஞர்கள் வேறு அரசியல்வாதிகள் அதில் இறங்கி போராடி அதுக்குரிய நியாயத்துக்கு கிட்ட கொண்டு போகிற அளவுக்கு தக்க வைக்கிறதாண்ட அந்த தையிட்டி போராட்டம். அதை விட இந்த பிரேசவை இதை சொல்கிறோம், பிரேசவை நாங்கள் நம்பி போனது பிரேசவையில் போனால் ஏதாவது தீர்மானத்தை கொண்டு வந்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாமெண்டு அதுவும் வந்து நம்பி கலந்து போகுது. இப்போ சபை ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட 5 மாதம் ஆகுது. முதலாவது ஆரம்பித்த முதலாவது மாதத்திலிருந்து நாங்கள் தீர்மானங்களை கொடுத்துட்டோம். லோயர் வருவார் பறந்து வருவாரெண்டெல்லாம் கணக்கு அறிக்கையில் விட்டாங்க. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்க இல்லை. மாறாக ஒரு பௌத்த காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து இவே ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அங்கே இருந்து போடுறாங்க. தங்களுக்கு 14 ஏக்கர் காணி இருக்குது, 20 ஏக்கர் காணி இருக்குது. நாங்கள் கேட்டு நிற்கிறது இப்போ பிடிவட்ட காணி 8 ஏக்கர் 8 ஏக்கர் பட சொல்லி தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கோம். அவங்க நாங்கள் போராடி கொண்டிருக்கல, அவங்க மேலதிகமாக 20 ஏக்கர் காணி தங்களுக்கு இருக்குது என்று சொல்லி ஒரு பொய்யான கருத்துக்களையும் ஒரு மிரட்டல்தனமான இதை தனிப்பட்ட ரீதியில் எங்கள்கிட்ட தவிசாளர் வலிவடக்கு தவிசாளருக்கு வந்து தனிப்பட்ட ரீதியில் அனுப்பியிருக்கிறோம். இந்த இது வந்து நடந்தது. இப்போ நாங்கள் போராட்டம் ஆரம்பித்து 2-3 மாத காலப்பகுதியில் 14 ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி அந்த நேரம் சபை இல்லை. அந்த நேரம் வந்து எங்கள்கிட்ட ஜிஏ ஆளுநருக்கு எல்லாமே அனுப்பியிருக்கோம். அதுவும் மறைக்கப்பட்டு இப்போ இந்த ஊடகங்களால் வெளியில் கொண்டுறப்பட்டது. அந்த நேரம் 14 ஏக்கர் காணியாக கேட்கப்பட்டது. இப்போ இந்த வருஷம் வந்து இந்த 2 மாதத்துக்கு முன்னுக்கு எங்கள் தங்களுக்கு 20 ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புதலை ஒரு பௌத்த காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு தீர்வையும் எடுக்க விடாமல், அரசாங்கம் ஒரு தீர்வு எடுக்குதோ இல்லையோன்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு எத்தனை கேட்கல இப்படியான சம்பவங்களை ஏற்படுத்தி குழப்பி கொண்டிருக்கணும். சபையால் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை. சபைக்கு உள்ளூராட்சி அதிகார சபைக்கு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை வச்சுக்கொண்டு எங்களுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் சொல்ல முற்படும் போது எத்தனைக்கும் போது இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்தி சபையை கொண்டு தன்னிச்சையாக சபையை கொண்டு நடத்த இயலாத அளவுக்கு தான் இந்த அரசாங்கம் அரசியலமைப்பு இருக்குன்றதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மற்றது நாளைய தினம் இன்றைய போயாக்கு முதல் தினம். நாளைய தினம் வந்து வழமையாக போயா தினம் விடிய காலை 6 மணியிலிருந்து மாலை 7 மணி வரையும் போராட்டம் நடக்கும். அதுக்கு சகல உணர்வாளர்கள், தமிழ் உணர்வாளர்கள் நிலம் பறிபோகாமல் மேலதிகம் நிலங்களையும் சுவரிக்காமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஆதரவு தரணும்ன்றது எங்களோட பிரதேச உறுப்பினராகவும் காணி பாதிக்கப்பட்ட காணி மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
விகாரையை கையிட்டு கையிட்டு சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை கையிட்டு எமது நிலம் தமிழன் என்று சொல்லடா. ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடிமை விலங்காக தமிழன் என்று சொல்லடா. அடிமை என்று
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை
உடனே இடித்து அகற்று, உடனே இடித்து அகற்று.
வேண்டும் வேண்டும்
எமது பூர்வீக நிலம் வேண்டும்.
வேண்டும் வேண்டும். தமிழன் என்று சொல்லடா, அடிமை விலங்காக. தமிழன் என்று சொல்லடா, அடிமை விலங்காக. தமிழன் என்று சொல்லடா, அடிமை விலங்காக.
தமிழர் சொத்து, தமிழர் சொத்து,
தையிட்டி மண், தையிட்டி மண்,
தமிழர் தாயகம், தமிழர் சொத்து.
தையிட்டி மண், சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு
உடனே இடித்து அகற்று, உடனே இடித்து அகற்று. காவல்துறை காவலா, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா. தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் தாயகம், தமிழர் சொத்து, தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
தையிட்டி மண், தையிட்டி விளக்கம், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத கட்டடங்களை, சட்டவிரோத கட்டடங்களை, சட்டவிரோத கட்டடங்களை, சட்டவிரோத விகாரைக்கு,
உடனே அகற்று, உடனே இடித்து அகற்று, உடனே இடித்து அகற்று. காவல்துறை, காவல்துறை காவலா, காவல்துறை காவலா.
சட்டவிரோத விகாரைக்கு தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அடிமை விலங்குகளாக, அடிமை விலங்குகளாக தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
செயற்படாதே, செயற்படாதே. தலை நிமிர்ந்து நில்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அடிமை விலங்குகளாக, அடிமை விலங்குகளாக.
செயற்படாதே.
ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, இதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு மண், தையிட்டி மண்.
அடிபணிய மாட்டோம், அடங்க மாட்டோம். அடிபணிய மாட்டோம், அடங்க மாட்டோம். தமிழர் சொத்து, தமிழர் சொத்து.
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
உடனே அகற்று, உடனே.
இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை வெளியிடப்பட்டதாக கூறப்படும் தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி இலங்கைக்கு பாரிய அளவில் புயல் தாக்கம் ஏற்படும் என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை அரசாங்கம் கவனத்துக்கு கொள்ளவில்லை எனவும் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் எந்தவித உண்மையும் கிடையாது. இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் தேதி ஏதேனும் ஒரு நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருந்தால் அதனை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சர் கோரியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடம் இருப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரப்பூர்வமாக இவ்வாறான அறிக்கை வெளியிடவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன் எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கும் என தெரிவித்துள்ளார். ஆகவே நவம்பர் 12ஆம் தேதி அறிவுறுத்தப்பட்டதாக எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுவது அடிப்படை அற்றது. எதிர்க்கட்சியின் ஒரு சில உறுப்பினர்களின் கருத்துக்கள் வெறுக்கத்தக்கது என தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயல் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்துக்கு சுமார் 1872 மில்லியன் ரூபாய் அனர்த்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் ஜனாதிபதி என்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்க பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டி அமைப்பதற்கு அனர்த்த நிவாரண பணிக்காக சுமார் 10,290 மில்லியன் ரூபாய்களை முதற்கட்டமாக முழு நாட்டுக்கும் ஒதுக்கியுள்ளார். வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக மன்னார் மாவட்டம் விளங்குகின்ற நிலையில் 954 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது மாகாண சபைகளுக்கு விசேடமாக அனர்த்த நிவாரண நிதியை பெற்றுக் கொடுப்பதற்கான கோரிக்கைகள் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனூடாக பெறப்படுகின்ற நிதிகளும் பயனுள்ள வகையில் பங்கீடு செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் உயிரிழப்புகள் குறைவாக காணப்பட்டாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. விவசாயம் மற்றும் பண்ணை வளர்ப்பு அதிகமான பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளதாக அறிய கிடைக்கின்ற நிலையில் அதன் முழுமையான புள்ளி விவரங்கள் இறுதி செய்யப்படவில்லை. மன்னார் மாவட்டத்தில் மட்டும் சுமார் 15,000 கால்நடைகள் இறந்திருக்கலாம் என எதிர்வு கூறப்படும் நிலையில் முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் தரவுகள் இறுதி செய்யப்படவில்லை. நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் நிலையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் அரசாங்கத்துக்கு சவாலான விடயமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு அரசாங்கம் எந்த சவாலையும் ஏற்க தயாராக இருக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.